Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. இது உங்களுடைய ஒரு உண்மையின் பயணம். நாம் பார்க்கும் ஒவ்வொரு விஷயத்தையும், நம்மை பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல், அதையே உண்மை என்று நம்பிவிடாமல், வள்ளுவர் வாய்மொழிக்கேற்ப எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவேங்கிறதா நம்ம சேனலோட மோட்டோ. அதன்படிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் அதன் பின்புலத்தோட எடுத்து உங்க முன்னால வைக்கிறோம். அதை நீங்களும் எங்களோட ஒப்பீனியன் சொல்லி வைக்கிறோம், அதை நீங்களும் பார்த்து ரசிக்கிறீங்க. இன்றைக்கு நாம பேசுபொருளாக எடுக்கக்கூடிய அந்த டாபிக் தலைப்பு H one B விசாவுக்கு வந்து ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இதுக்கு முன்னாடி இருந்த ஃபீஸை டாலர் ஒரு லட்சம், அதாவது எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயா அதிகரிச்சிருக்காரு. இதனால இந்தியர்களுக்கு பாதிப்புன்னு இப்போ ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்கு. சரி, வழக்கம் போல எந்த விஷயத்தை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தோட நதிமூல ரிஷி மூலத்தை பார்த்து அது எப்படி ஆரம்பிச்சதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம எப்போதுமே ஒரு விஷயத்தை பத்தி பேசுவோம். இந்த H one B visa பத்தி நம்ம தெரியறதுக்கு முன்னாடி அந்த H one B விசாவை கொடுக்குற அமெரிக்காவை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அமெரிக்கா உலகத்தின் வல்லரசு நாடுகளில் ஒன்று. இன்று சைனா அந்த இரண்டாவது பொசிஷனுக்கு வந்துருச்சுன்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு ஏகாதிபத்திய ஒரு வல்லரசு நாடாக இருக்கிறது அமெரிக்கா மட்டும்தான். இந்த அமெரிக்காங்கிறது இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் தான் ஒரு வல்லரசு நாடாச்சு. அமெரிக்காவோட வல்லரசு நாடாவதற்கு அதோட மிக மிக முக்கியமான காரணம்னு அமெரிக்கர்கள் நினைக்கிறது சொல்லப்படுறது கேபிட்டலிசம், அதாவது முதலாளித்துவ தத்துவம். இங்க ரயில்வேஸையும் போஸ்டல், அதாவது ரயில்வேயும் தபால் துறையும் தவிர மற்ற எல்லா துறையும் பிரைவேட் கையில தான் இருக்கும். கவர்மெண்ட் ஏஜென்சி இருந்தாலும் அவங்க பிரைவேட்டை கான்ட்ராக்ட் கொடுத்து தான் நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. இதுதான் அமெரிக்காவோட பொருளாதாரம். முற்றிலுமாக தாராளமயமாக்கப்பட்ட தனியார் கையில் ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொருளாதாரம் தான் அமெரிக்க பொருளாதாரம். இது சோவியத் யூனியன்கிற ஒரு நாடு இருக்கிற வரைக்கும் அது கம்யூனிஸ்ட், இதுக்கு நேர்மாறான கம்யூனிஸ்ட் கொள்கை உள்ள பொருளாதாரம். அப்ப சோவியத்துக்கு பின்னால் அணிவகுத்த நாடுகள் கம்யூனிஸ்ட் பொருளாதாரத்தை ஃபாலோ பண்ணாங்க. அமெரிக்காவுக்கு பின்னால் உள்ள நாடுகள் முதலாளித்துவ பொருளாதாரத்தை ஃபாலோ பண்ணாங்க. சரி, அமெரிக்கா இந்த முதல் பொசிஷனுக்கு எப்படி வந்துச்சுன்னா, இரண்டாம் உலகப் போர் தொடங்குற காலம் வரைக்கும் பிரிட்டன் தான் உலகத்திலே நம்பர் ஒன் நாடுன்னு இருந்துச்சு. நம்பர் டூ நாடு நீ ஒன்னு சொல்லணும்னா பிரான்ஸை சொல்லிக்கலாம், ஜெர்மனி பெரிய நாடு, இதற்கெல்லாம் பின்னாடி தான் அமெரிக்கா இருந்துச்சு. இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச உடனே என்னதான் ஜெர்மனி தோத்தது, தோத்த ஜெர்மனி பாதிக்கப்பட்டு கீழே இறங்கிருச்சு. பிரிட்டனும் பிரான்சும் பயங்கர பொருளாதார நஷ்டத்துல இரண்டு நாடுகளுமே தன்னுடைய பழைய வலுவான நிலையிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி பொருளாதாரமா ரொம்ப சேதம் அடைஞ்சு ஒரு வீக்கான பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. ஆனா அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த வாரில இந்த சண்டையில பங்கு பெறாதனால பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் ஆயுதம் வித்து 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 வித்தே அமெரிக்கா பல கோடி காசுகளை, பல பில்லியன், இன்றைய கணக்கு பார்த்து பல ட்ரில்லியன் டாலர்ஸ் காம்ஸ் வித்து அமெரிக்கா பணக்கார நாடாயிருச்சு.
இரண்டாம் உலக போர் முடிஞ்சு பிரான்ஸ் தோத்து பிரிட்டன் ஜெர்மனி ஜெயிச்சாலும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இரண்டாம் உலக போர் முடிந்ததுக்கு அப்புறமே உலகத்திலேயே பணக்கார நாடு அமெரிக்கா என்ற சூழ்நிலையில் அமெரிக்கா வந்துருச்சு. இப்போ அவர்களுக்கு போட்டியா அந்த யுத்தத்தை ஜெயிச்ச சோவியத் யூனியனும் கம்யூனிஸ்ட் நாடு, அது கம்யூனிஸ்ட் கொள்கையை வச்சுட்டு ஒரு குரூப் கட்டு கண்ட்ரிஸ் தான் பின்னால் வளர்க்குது. அப்ப முதலாளித்துவ கொள்கைக்கு கொடி பிடிச்சுக்கிட்டு நிக்கிற நாடு அமெரிக்கா தான். அப்ப அமெரிக்கா வந்து தொழில்நுட்பத்துல ஒரு பெரிய நாடா இருந்தாலும் சரி, இப்படி நம்ம இருக்கணும், தொடர்ந்து இருக்கணும்னா என்ன செய்யணும்? இப்போ உலகத்துல உள்ள சிறந்த மூளைகள், பெஸ்ட் பிரெயின்ஸ் வாங்க எல்லாமே நம்ம கிட்ட வந்தாதான் நம்ம ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி நம்ம தொடர்ந்து இந்த முதல் நம்மளே இருக்க முடியும் அப்படின்னு அமெரிக்கா நிர்ணயிக்குது. இதற்கான காரணம் எப்படி வருதுன்னா, ஒரு வரலாற்றுல ஒரு சின்ன ஒரு கதை உண்டு. ஜெர்மனி தோற்கடிக்கப்பட்டு, ஜெர்மனி தான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சயின்டிபிக் வேர்ல்டோட மிகப்பெரிய ஒரு ஒரு விஞ்ஞான உலகத்தின் மிகப்பெரிய நாடுன்னு நீங்க சொல்லணும்னா ஜெர்மனி தான். இப்ப ஜெர்மானிய விஞ்ஞானிகள் மிகப்பெரிய விஷயங்களை கண்டுபிடிச்சவங்க ஜெர்மானிய விஞ்ஞானியர்கள் தான். அவங்க எல்லாம் அப்போ ஜெர்மனிக்குள்ள இருக்கிறாங்க. தோந்த உடனே பெரும்பாலான விஞ்ஞானிகள் ஜெர்மனி தோன்றுது, அமெரிக்காவுக்கு போயிடுறாங்க. இன்னும் ஒரு கூட்டம் வந்து சோவியத் யூனியன் போயிருது. இவங்க டெவலப் பண்ணது அமெரிக்காவோட ஸ்பேஸ், இவங்களால முயற்சி, இவங்களோட பின்புலத்தால வளர்ந்தது அமெரிக்காவோட அந்த ஸ்பேஸ் ப்ரோக்ராம் இல்லையா, விண்வெளி ப்ரோக்ராம். அதே தான் ரஷ்யாவுக்கும் பின்புலத்துல இருந்தது ஜெர்மானியர்கள் தான். ஏன்னா உலகத்தோட முதல் ராக்கெட்டை தயாரிச்சவங்க ஜெர்மானியர்கள் தான். அப்ப இதுதான் பின்புலம். அப்ப இவங்க உள்ள வர்றாங்க. அப்ப ஜெர்மன் அமெரிக்கா என்ன வச்சுக்கிற மாதிரி தொடர்ந்து நம்ம நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கணும்னா உலகத்துல உள்ள எல்லா நாடுகளோட சிறந்த மூளையும் அமெரிக்காவுக்கு வரணும். இன்னைக்கு நம்மகிட்ட பணம் இருக்கு, அப்ப அவங்களை எப்படி கொண்டு வர்றது? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணி முதல் முறையா எக்ஸப்ஷனல் டேலண்ட்ஸ் சொல்லுவாங்க, மிகவும் திறமை வாய்ந்தவர்களுக்கு டெம்பரரி விசா கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வரப்பட்டதுதான். அந்த விசாக்கு பேர் ஹெச் ஒன் விசா. அப்போ இந்த சாஃப்ட்வேர் எல்லாம் கிடையாது. அப்போ மேஜர் விஷயம் என்ன, car, auto industry, chemical industry, engineering, space அப்பதான் ஸ்டார்ட் ஆகி ஸ்பேஸ் ஸ்டார்ட் ஆயிட்டு இருந்துச்சு, டிஃபென்ஸ், இதுக்கு தான் மேஜரா அந்த விசா கொடுக்கப்படுது. எக்ஸப்ஷனல் டேலண்ட், அபரிதமான திறமை உடையவர்களை அந்த அந்த விசா மூலம் கொண்டு வரதுக்கு அமெரிக்கா முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கொண்டு வருது. இப்படி இந்த காலங்கள்ல அந்த மாதிரி திறமை வாய்ந்தவர்களோட உதவியால் அமெரிக்கா உலகத்தோட நம்பர் நாடா, நம்பர் ஒன் நாடா வளர்ந்து எக்கானமியில பொருளாதாரத்தை பிச்சுட்டு போய்கிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வாக்குல கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஃபீல்டு எழுபது கடைசி எண்பது ஸ்டார்டிங்ல கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஃபீல்டு மெது மெதுவா வளர ஆரம்பிக்குது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல என்ன ஆரம்பிச்சுன்னா, கிட்டத்தட்ட மேற்கத்திய நாடுகள் எல்லாத்துலயுமே மேனுவல் ரைட்டிங்கை விட்டு கம்ப்யூட்டர்ஸ் வந்து எல்லா இடத்தையுமே ஆக்கிரமிக்க ஆரம்பிச்ச போது சாஃப்ட்வேருக்கு ஒரு பெரிய டிமாண்ட் ஆச்சு. இந்த கம்பெனிகள், இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிகள் எல்லாமே அப்போ அந்த காலகட்டங்கள்ல அமெரிக்காவோட சிலிக்கான் வேலின்னு சொல்ற அந்த கலிபோர்னியால தான் எல்லாமே இருந்துச்சு. அப்போ இதுக்கெல்லாம் அந்த அந்த காலத்துல ஆரம்ப தொடக்க காலகட்டங்கள். அப்போ வந்து அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது சாஃப்ட்வேர். அப்போ சாஃப்ட்வேர் ஸ்டார்ட் ஆகும்போது சாஃப்ட்வேர் மெது மெது மெதுவாக அமெரிக்கால பண்ணிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கடைசியில் அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, நம்ம இதுல உலகத்துல இனிமேல் வருங்காலம்ங்கிறது சாஃப்ட்வேர் தான். சாஃப்ட்வேர் தான் வருங்காலம் போது எப்படி முன்னாடி எல்லாத்தையும் நம்ம வர்றதுக்காக H one B visa கொண்டு வந்தோமோ அதே மாதிரி இனிமே உலகத்துல சிறந்த மூளைகள் அமெரிக்கா வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அமெரிக்கா யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இமிகிரேஷன் ஆக்ட் நைன்டீன் நைன்டீன் ஒன்னு கொண்டு வந்து அது மூலமா கொண்டு வரப்பட்ட விசா தான் இந்த H one B visa. இந்த ஹெச் ஒன் முதல்ல இருந்த ஹெச் ஒன் விசா, இப்ப இருக்கிறது H one B visa. இந்த H one B விசாவோட சரத்து என்னன்னா ஸ்பெஷலைஸ்டு நாலேஜ், ஏதோ ஒரு துறையில ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ், சிறந்த அறிவுள்ளவங்களா நீங்க இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஹெச் ஒன் விசாக்கு நீங்க எலிஜிபிள். அப்படிதான் கொண்டு வரும்போது கொண்டு வரப்பட்டது. சிறந்த அறிவுலாம் என்ன அவங்க எக்ஸெப்ஷன் அது சொல்றாங்கன்னா, ஒரு வேலைக்கு இந்த நீங்க இந்த சொல்ற வேலைக்கு அமெரிக்காவில் பத்து பேர் தேவைப்படுற, அமெரிக்காவில் அஞ்சு பேர் தான் தேவைப்படுறாங்கன்னா நீங்க மீதி அஞ்சு பேரை ஹெச் ஒன் பி விசால எடுத்துக்கலாம். நீங்க சொல்ற வேலைக்கு அஞ்சு பேர் இருக்காங்க அமெரிக்கால ஒருத்தர் மேல, அந்த அஞ்சு பேர் நீங்க வெளியில இருந்து எடுத்துக்கலாம். அந்த வேலை செய்ய மறைமுகமா சொல்லப்பட்டது, அந்த வேலை செய்ய அமெரிக்காவில் ஆட்கள் இல்லை என்றால் நீங்க இதை இந்த ஹெச் ஒன் பி விசாவை பயன்படுத்தி வெளிநாட்டுல இருந்து கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது காலப்போக்கில் உங்களுக்கு நான் முன்னாலே சொல்லியிருக்கேன், அமெரிக்கா ஒரு முதலாளித்துவ நாடு. முதலாளிக்கு என்ன வேணும்? லாபம், பணம், துட்டு, அவ்வளவுதான். அமெரிக்காவோட டெக் கம்பெனிஸ் எல்லாம் பாக்குறான், ஆகா இது நல்லா இருக்க, நம்ம ஆள் இங்க வேலை பாக்குறோம் ஒரு லட்சம் டாலர் கூட ரெண்டு லட்சம் டாலர் கூடன்னு கேட்கறான். வெளிநாடுகள்ல இருந்து நம்ம அந்த வேலைக்கு இங்க ஆட்களை கூட்டு வந்து வச்சோம்னா பாதி சம்பளம் தாங்க. அப்ப அப்ப நமக்கு லாபம் ஜாஸ்தி. அப்போ அமெரிக்க முதலாளிகள் என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கர்கள் அந்த வேலைகள்லாம் இருந்தாலும் அவங்கள வெளியில தள்ளி அந்த இடத்துல இந்தியர்களையும் மற்றவங்களையும் கொண்டு வந்து குறைய சம்பளத்துக்கு வேலை வச்சு அதிகமா லாபம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப எந்த நோக்கத்திற்காக H one B visa கொண்டு வரப்பட்டதா சொல்லப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறாம அந்த முதலாளிகள் தங்களோட லாபத்துக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, அமெரிக்க முதலாளிகள் யோசிச்சு பாக்குறாங்க, ஆகா இது நல்லா இருக்க, நம்ம அமெரிக்க ஆட்களை வேலையை விட்டு வெளியில எடுத்து இந்தியாக்காரங்களே மத்தவங்களே போட்டோம்னா சம்பளம் குறைச்சு கொடுத்தா போதும், அப்ப நமக்கு லாபம் ஜாஸ்தி வருது, அவன் நிறைய உரிமைகள்லாம் கேட்கவும் மாட்டான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அமெரிக்கர்களை பெரும்பாலும் பெரும்பாலா வேலையிலிருந்து வெளில தள்ளிட்டு அந்த இடத்துல இந்தியர்களையும் மற்றவங்களையும் இந்த H one B visa மூலமா கொண்டு வந்து அவன் செட்டில் பண்ண வைக்கிறான். இதுதான் அமெரிக்கன் சமுதாயத்துல ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புது. காலப்போக்கில் இவனதான் நடந்துகிட்டே தான் காலப்போக்கில் அமெரிக்கா ரொம்ப அதிருப்தியான உடனே அமெரிக்க அரசு என்ன பண்ணுதுன்னா, சரி சரி நம்ம இப்படி பண்ணக்கூடாது, இனிமேல் வருஷத்துக்கு அறுபத்தஞ்சாயிரம் விசா தான், இன்னும் அடிஷனல் இருபதாயிரம் விசா அமெரிக்கால மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு அடிஷனல் இருபதாயிரம் விசா. இப்போ இது மேஜரா கொண்டு வந்தது பின்புலம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டு மாதிரியே ஒரு ஒரு சாக்கடை அரசியல் வாய்ந்த ஒரு ஊர் தான் அமெரிக்கா. உங்களுக்கு வெளியில எல்லாம் பார்த்து நல்லதா தெரிஞ்சாலும் அங்கேயும் அரசியல்வாதிகள் எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகள் பின்னால கை நீட்டி காசு வாங்கி அது மூலமா தான் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்க. அது அப்பட்டமா தெரிஞ்ச விஷயம். அப்ப இந்த டெக் கம்பெனிஸ் எல்லாம் தங்கள் அப்ப தொண்ணூறுகள்ல வளர்ந்து வந்து டாப்பா வர ஆரம்பிச்சோன்னா அவங்க தங்களோட அந்த இன்ஃபுளுன்ஸை அதை பயன்படுத்தி அமெரிக்க அரசாங்கத்தை வாங்கின கன்செஷன் தான் இந்த ஹெச் ஒன் பி. என்னதான் மத்தவங்க எல்லாம் இருக்கலாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொன்னால் மேஜரா முக்கியமா இந்த ஹெச் ஒன் பி விசால லாபம் அடைஞ்சதுங்கிறது இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் தான். அப்போ இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் ரெஸ்ட்ரிக்ட் பண்றது எடுக்க முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட இருந்தா ரெண்டு அங்க ரெண்டு கட்சி இருக்கு, ரெண்டு கட்சியுமே அவங்ககிட்ட காசு வாங்கியிருக்கோம். அப்போ குறைச்சி அறுபத்தஞ்சாயிரம் இப்போதைக்கு பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அறுபத்தஞ்சாயிரம் பேர் ஹெச் ஒன் பி விசா வரலாம், மீதி இருபதாயிரம் பேர் அமெரிக்காவில் மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சிருந்தா அவங்க வரலாங்கிறத இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. அப்ப அறுபத்தஞ்சாயிரம் பேர் எப்படி எடுப்பாங்கன்னா, எந்த கம்பெனிக்காச்சும் H one B visa வேணும்னா அந்த கம்பெனி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அனுப்பணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், இந்த நபர் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்புறம் அறுபத்தஞ்சாயிரத்துக்குள்ள இருந்தா உடனே கொடுத்துருவாங்க. அறுபத்தஞ்சாயிரத்துக்கு மேல போச்சுன்னா கூலிக்கு தான் எடுப்பாங்க. லாட்டரியில யாருக்கு வருதோ அதுக்கப்புறம் அவருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அவருக்கு அப்புறம் ஃபீஸ் எல்லாம் கட்டி அவரை கூட்டு வரணும். ஆரம்பத்துல இது எவ்வளவு இருந்துச்சுன்னா, இப்ப ட்ரம்ப் கூட்டுற முன்னால வரைக்கும் இது ஒரு ரொம்ப மூவாயிரம் நாலாயிரம் டாலர் இருக்கும். உங்களுக்கு உடனே ப்ராசஸ் பண்ணணும் பதினஞ்சு நாளைக்கு கூட கூட ஒரு மூவாயிரம் டாலர், அது மொத்தம் ஒரு நாலாயிரம், எப்படி பார்த்தாலும் நாலாயிரம் டு ஐயாயிரம் டாலருக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அப்ப கம்பெனிஸ்லாம் சந்தோஷமா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, இந்தியால இருந்து தங்களுக்கு தேவையான வேலையை செய்யறதுக்கு இங்க அமெரிக்கால இருந்து ஆட்கள் எடுக்காம இந்தியால இருந்து ஆட்களை சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர்ஸ அங்க இருந்து தூக்கிட்டு வந்து இங்க வேலைக்கு வச்சாங்க. நம்ம ஆளுக்கு நான் அமெரிக்கா போகணும் போகணும் போகணும்னு ஒரே சம்பளம் கொடுத்தா எனக்கு என்ன, எதுவா இருந்தா என்ன, அமெரிக்கா போகணும், நம்ம ஆட்கள் வேலைக்கு வந்து அமெரிக்கால உட்கார ஆரம்பிச்சாங்க. இது இதனால அமெரிக்கா பெரும் பாதிக்கப்படுது. இந்த தான் ஹெச் ஒன் பி விசாவோட ஒரு சின்ன வரலாறு. சரி, நடுநிலைமையா நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்ப அந்த கம்பெனிஸ்ல அமெரிக்கால இருக்கு. அந்த ஹெச் ஒன் பி விசால எழுபது சதவீத ஹெச் ஒன் பி விசா இந்தியர்களுக்கு தான் போகுது. அறுபத்தஞ்சாயிரத்துல எழுபது சதவீதம் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்து இந்தியர்களுக்கு தான் போகுது. மீதி முப்பது பர்சன்டேஜ் தான் இது. கேட்டா என்ன சொல்றாங்க, அது ஸ்பெஷலைஸ்டு ஜாப், அதுல வந்து செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றாங்க. ஆனா அமெரிக்காவுல என்ன சொல்றாங்க, இவர்களில் பெரும்பாலானவர்கள் செய்கின்ற வேலையை செய்யறதுக்கு அமெரிக்கால ஆள் இருக்கு, ஆனா சம்பளம் குறை கேட்கறதுனால எல்லாரும் இந்தியாவில தூக்கிட்டு வந்து வச்சிடறாங்க, நாங்க பாதிக்கப்படுறோம் அமெரிக்கர்களோட வாதம். சரி, இது நடுநிலைமையா நம்ம இருந்து ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இந்தியர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு உணர்ச்சி வசம் மட்டும் போடக்கூடாது. ஒரு நாட்டோட பொருளாதாரம் அந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கிறத பொறுத்து தான் இருக்கு. அப்போ அந்த நா ஒரு நாடு, ஒரு பெரிய கம்பெனி அந்த நாட்டுல இருக்குன்னா அந்த நாட்டோட மக்களுக்கு வேலை கொடுக்கறது நம்மளோட ஆசை. உதாரணம், ஒரே நாட்டுக்குள்ள நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரு கம்பெனி இருந்து பீகார்ல இருந்து எல்லா வேலைக்காரனையும் கொண்டு வந்து வச்சாங்கன்னா நமக்கே என்னையா எங்க ஊர் லேண்டை பயன்படுத்திட்டு எங்க ஊர் வசதி நீ வாங்கிட்டு நீ பீகார்ல இருந்து கூட்டு வரீங்க நம்ம கேட்போம். இது அமெரிக்கால ஒரு கம்பெனி வச்சுட்டு ஒரு மாநிலம் இல்ல, ஒரு அமெரிக்கா ஒரு கம்பெனி வச்சுட்டு வெளிநாட்டுல இருந்து எல்லா ஆட்களையும் கூப்பிட்டு அமெரிக்கர்களுக்கு இங்க வேலை இல்லைன்னா அது ஒரு அதிருப்தி கிரியேட் பண்ணத்தான் செய்யும். இது ஆரம்பத்துல இருந்து ஒரு கிரியேட் பண்ணிக்கிட்டு தான் இருந்துச்சு. அதற்கு ஆரம்ப காலங்களில் ஒரு ஜஸ்டிபிகேஷன் என்ன கொடுத்தாங்கன்னா, இதுக்கு முன்னர் காலங்கள் அமெரிக்கால அமெரிக்கால பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்கூல் முடிச்ச உடனே டெக் சினிமா முடிச்சுட்டு வேலைக்கு போயிருவாங்க. காலேஜ் சேர்றவங்க ரொம்ப கம்மி. அப்போ உண்மையாவே ஆரம்ப காலங்களில் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிக்கு அந்த குவாலிஃபைடு பீப்புளோட எண்ணிக்கை குறைய இருந்துச்சு. அப்போ அவங்க உலகம் முழுசும் தேடும் தேடி அந்த ஹெச் ஒன் பி விசா மூலமா எடுத்தாங்க. இப்ப அமெரிக்கர்களும் காலேஜ் போய் நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப என்ன ஃபீல் பண்றாங்க, அவங்க படிச்சுட்டு வெளில வரும்போது அவர்களுக்கு இந்த வேலை இல்லை, இந்தியர்களுக்கு இந்த வேலை இருக்கு. ஏன்னா இவன் சம்பளம் கூட கேட்கறான், சம்பளம் குறைய கேட்கறான், இவன் கூட குவாலிஃபைடு அவன் கம்மி குவாலிஃபைடுன்னு பேசுவான். அமெரிக்கர்களுக்கு ஒரு கோவம் வருது. அப்போ இதுதான் ஹெச் ஒன் பி விசாவோட ஒரு பின்புலம். அப்ப ட்ரம்ப் என்ன சொல்லி ஆட்சிக்கு வர்றாரு, நான் வந்து இமிகிரண்ட்ஸ், அதாவது வெளிநாட்டுல இருந்து தமிழ் உள்ள வர்றவங்களை குறைப்பேன், தவறான முறையில இல்லீகல் இமிகிரண்ட், சட்டத்துக்கு புறம்பா இமிகிரண்டா இருக்கிறவங்க உள்ள வர்றவங்கள நான் விட மாட்டேன். அதுதான் அவரோட முதல் மேஜர் கண்டி மேஜர் கண்டிஷனே ட்ரம்ப்போட கேம்பெயின்ல அதுதான். அப்போ ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு வரும்போது நிச்சயமா அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சுதான் ஆகணும். இது ஒரு முக்கியமான போர் போர் முழக்கம்னே சொல்லலாம். அந்த போர் முழக்கத்தை அதனால இமிகிரேஷன் சொல்ற அந்த அமெரிக்காவுக்கு உள்ள வரவங்களோட எப்படிலாம் கட்டுப்படுத்த முடியும் அப்படிலாம் கட்டுப்படுத்துறாரு. தேவையில்லாம ஒரு நபர் அமெரிக்காக்குள்ள வரக்கூடாது அவர் அப்படின்னு நினைக்கிறார். அப்ப அவர் மெயினா கண்ணில் என்ன பண்றது, ஹெச் ஒன் பி விசான்னு சொல்லிட்டு சாதாரண வேலைக்குள்ள ஆட்கள் எல்லாம் அமெரிக்காவில் வேலை தரம் இருந்தும் அவர்களை வெளியிருந்து சம்பளம் குறைங்கிறதுக்காக மட்டுமே கூட்டு வர்றாங்க. அப்ப அதை எப்படி குறைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த அறுபத்தஞ்சாயிரம்ங்கிற விசாவை குறைக்க முடியாது. ஏன் குறைக்க முடியாது அப்படின்னா, அவங்களுக்கு தேவையான ஆட்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த இண்டஸ்ட்ரியில இன்னொரு இண்டஸ்ட்ரி இன்னொரு இண்டஸ்ட்ரிக்கு போவாங்க. அப்ப என்ன பண்றாரு ட்ரம்ப், ஆகா நம்ம இப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு தேவையில்லாதவங்க அவங்க எடுக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம்னா ஒரு லட்சம் டாலர், நாலாயிரம் டாலரா இருந்த நாலாயிரம் ஐயாயிரம் டாலரா இருந்த ஃபீஸை ஒரு லட்சம் டாலரா கூட்டுறாரு. ஒரு லட்சம் டாலர்னு கூட்டினா அப்ப என்ன யோசிப்பாங்க, ஒரு லட்சம் டாலர் கொடுத்து அங்கிருந்து ஒருத்தனை கூட்டு வந்து வைக்கிறது, இங்க உள்ளவனுக்கே கொடுத்து வேலைக்கு வச்சிடலாம் நினைப்பாங்க அப்படிங்கிற அவருடைய எண்ணம் இருக்கு. ஆனால் அந்த ஒரு லட்சம் டாலர் முதல்ல என்ன சொன்னார், வருஷத்துக்கு வருஷம் கட்டணும், இப்ப இல்ல, ஒரு ஒன் டைம் ஃபீ தான் அந்த ஒன் லேக் டாலர் சொல்றாரு. இதுதான் இந்த ஹெச் ஒன் பி விசால இன்னைக்கு இருக்கிற நடைமுறை. சரி, ஹெச் ஒன் பி விசாவோட சரத்துக்கள் என்னென்ன, அதோட ப்ரிவிலேஜஸ் என்னென்னு பார்ப்போம். ஹெச் ஒன் பி விசாங்கிற ஆரம்பத்துல ஒரு ஒரு நபருக்கு அந்த கம்பெனி மூலமா வேலை கிடைச்சு அவங்க விசா கிளியர் ஆகி போனார்னா மூணு ஆண்டுகள் வேலை பார்க்கலாம். ஃபர்தர் எக்ஸ்டென்ஷன் இன்னும் மூணு ஆண்டுகள் கொடுக்கும், இன்னும் மூணு ஆண்டுகள் இருக்கு. ஆக மொத்தம் ஆறு ஆண்டுகள் ஹெச் ஒன் பி விசா மூலமா ஒருத்தரங்க இருக்கலாம். அப்போ அது ஆறு ஆண்டுகள் முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு கழுத்து பிடிச்சி செல்வானா கிடையாது. நீங்க கிரீன் கார்டு ப்ராசஸ் போட்டிருந்தீங்கன்னா அது எப்போ முடியுதோ அது வரைக்கும் உங்களுக்கு அங்க பெர்மிட் இருக்கும், அது எக்ஸ்டென்ஷன் நீங்க வாங்கிக்கிட்டே இருக்கலாம். அப்ப தொடர்ந்து நீங்க அங்க வேலை கிரீன் கார்டு பெண்டிங்ல இருக்கிற வரைக்கும் நீங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்கிற ஒரு மறைமுகமான கண்டிஷன்ல தான் எல்லாரும் இங்க இருந்து போறாங்க. அப்ப ட்ரம்ப் வந்து இந்த ஒரு லட்சம் டாலர் அப்படின்னு வாங்கினோம்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முதல்ல சொன்னோம்னா கம்பெனியோட எதிர்ப்பு வந்தோன்னா இப்ப ஒரு வருஷத்துக்கு அதான் ஒன் டைம் மாத்திட்டார். இதுதான் இந்த ஹெச் ஒன் பி விசா. சரி, ஹெச் ஒன் பி விசால ஒருத்தர் போறாரு, அவருக்கு மனைவி இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்கன்னா அவர் மனைவிக்கும் இருபத்தோரு வயது கீழே உள்ள ஒரு குழந்தைகளுக்கும் ஹெச் ஃபோர்னு ஒரு விசா கொடுப்பாங்க. இந்த ஹெச் ஃபோர் விசால போனா நீங்க வேலை பார்க்க முடியாது. ஸ்பெஷல் பெர்மிட் வாங்கிட்டு வேண்டாம், நீங்க வேலை பார்க்கலாம். அது சில பேர் கொடுப்பாங்க, எம்ப்ளாய்மெண்ட் பெர்மிட் கொடுத்தா நீங்க வேலை பார்க்கலாம். ஆனால் ஹெச் ஃபோர் விசால போற யாரும் படிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. சோ இந்த அவரோட ஹெச் ஒன் பி விசால போறவங்களோட மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்படுறது வந்து ஹெச் ஃபோர் விசா. இப்போ நம்ம இந்த சட்டத்துல இதை பயன்படுத்தி அமெரிக்க கம்பெனிக்காரங்களும் தாங்க லாபம் செழிக்கணுங்கிறதுக்காக இந்தியாவில இருந்து எக்கச்சக்கமான ஆட்களை தூக்கி அங்க போட்டாங்க. இப்ப என்னாச்சு, எல்லா சாஃப்ட்வேர் கம்பெனில சேர்றவங்களும் முதல்ல கேட்கறது என்ன எப்ப ஆன் சைட் அனுப்புவீங்க, என்ன எப்ப அமெரிக்கா அனுப்புவீங்க அப்படின்னு தான் கேட்கறது. முன்னாடி கம்பெனிஸ் நிறைய பேரை சந்தோஷமா மேல அனுப்பிட்டு இருந்தாங்க, அந்த ஃபீஸ் கம்மியா இருந்துச்சு. சரி, நம்ம எப்படிதான் இங்க இருந்து ஒருத்தனை அனுப்புனாலும் அந்த வேலையை அவங்க செஞ்சு அமெரிக்கா கம்பெனிக்கு லாபம் தான். அவங்களும் நிறைய பேரை இங்க உள்ள ஆட்களை ஆன் சைட்டு கூப்பிட்டு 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 அவங்களும் லாபம் பார்த்துட்டு வேலையும் கத்துக்க வச்சு அவங்க அனுப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ஒரு லட்சம் டாலர்னு வந்தவொடனே என்னாச்சு, அவனு யோசிப்பான்னு நம்ம ஆட்கள்லாம் யோசிக்கிறான். ஒரு லட்சம் டாலர் கம்பெனி தான் கட்டணும், அப்போ கெட்டுவானா நமக்காக அப்படின்னா கண்டிப்பாக முக்கியமாக அவனுக்கு தேவை இருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு கம்பெனி கெட்டும். ஆனால் எல்லாத்தையும் இங்க தூக்கிட்டு போறது கொஞ்சம் குறையத்தான் செய்யும் அப்படின்னு இதை பத்தி விஷயம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. ஒரு லட்சம் டாலர்னு வரும்போது எதுக்கு அங்க தூக்கி இங்க உள்ள ஒருத்தர் வேலையை கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. பட் உண்மையாவே ஸ்பெசிபிக் ரொம்ப டேலண்டடான ஆட்கள் வந்து அங்க போறது தடு, இதெல்லாம் பாதிக்கப்படாது, சும்மா எல்லாருமே அங்க போய் இறங்கிட முடியாது அப்படின்னு இங்க உள்ளவங்க சொல்றாங்க. ஆனா நம்ம என்னைக்குமே அமெரிக்காவை பத்தி பேசும்போது ஒரு விஷயத்தை என்ன தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இந்தியாவில கனெக்ட் பண்ற மாதிரி அமெரிக்கால கனெக்ட் பண்ண முடியாது. அமெரிக்கால யார் ஆட்சிக்கு வந்தாலும் அமெரிக்கன் கவர்மெண்ட்டை கிட்டத்தட்ட பின்னால ரன் பண்றது பெரிய பெரிய கார்பரேஷன்ஸ் சொல்லுவாங்க, அவங்க தான். அவங்க வந்து என்ன சொல்றாங்களோ அதுதான் அமெரிக்கால நடக்கும். அப்படிதான் பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு, பெரிய பெரிய கார்பரேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அவங்க தான் நடத்துவாங்க அமெரிக்கன் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டை. அமெரிக்கன் கவர்மெண்ட்டே அவங்களை எதிர்த்து ரொம்ப விஷயங்கள் செய்யாது. இப்போ இந்த டெக் கம்பெனிஸ் எல்லாம் சேர்ந்து நாளைக்கு இதை ப்ரெஷர் கொடுத்து மறைமுகமா பண்ணாங்க அப்படின்னா இதுல இருந்து இன்னொரு பேஜர் ரிலீஃப் கிடைக்கலாம். இல்ல அமெரிக்கால இன்னொரு விஷயம் இருக்கு, ஒரு பிரசிடென்ட்டுக்கு நாலு வருஷம் தான் இருப்பார், அவர் கட்சி வந்தா கூட அவர் இருப்பாராங்கிறது தெரியாது. அப்போ இந்த ட்ரம்ப்போட நாலு வருஷம் முடிஞ்சா இது கம்ப்ளீட்டா ரிவர்ஸ் கூட ஆகலாம், இந்த ஃபீஸ் அவங்க குறைக்கவும் செய்யலாம். அப்படின்னா கூட திருப்பி இந்தியர்களுக்குள்ள வாய்ப்பு கிடைக்குது. இப்ப என்ன அமெரிக்காவோட சூழ்நிலைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல அமெரிக்கா உண்மையா ஒரு சொர்க்க பூமி. இப்ப மெது மெதுவா படிப்படி படிப்படியா அமெரிக்காவோட எக்கானமி கீழே வந்துகிட்டே போகுது. இன்னைக்கு அமெரிக்காவோட கடன் முப்பத்தாறு ட்ரில்லியன் டாலர், அதோட ஜிடிபி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ட்ரில்லியன் டாலர். ஆனா அவரோட கடன் முப்பத்தாறு ட்ரில்லியன் டாலர். கடன்ல ஏகமா மூழ்கி இருக்குது. இந்த டேரிஃப், இந்த ஃபீஸ் போடுறது, கோல்டன் விசா இதெல்லாம் எதுக்குன்னா ட்ரம்ப் ஓப்பனா சொல்லியத்தான் என்ன பண்றாரு, இதெல்லாம் எனக்கு காசு வரும், இதெல்லாம் வச்சு நான் அமெரிக்காவோட கடன் ஒரு பகுதி அடைக்க போறேன் அப்படின்னு சொல்லி தான் ட்ரம்ப் அதை வாங்குறாரு. அப்போ ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் இதுல ஒரு மேஜர் சேஞ்ச் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம ஆட்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு பாதிப்பா தான் இருக்கும். அடுத்த டேர்மும் ட்ரம்ப் வந்துட்டாருன்னா அப்ப இது தொடரத்தான் செய்யும். ஏன்னா அவரோட மெயின் பிளாட்ஃபார்மே இமிகிரேஷன், சட்டத்துக்கு மீறி அமெரிக்காக்குள்ள யாரும் நுழையக்கூடாது, அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படிங்கிற ஒரு வாதத்துல வச்சுதான் அவர் முன்னால வர்றாரு, ஓட்டு போட்டு ஜெயிக்க ஜெயிக்கிறாரு. அப்போ அவர் வெளியே உள்ளவங்களை கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு வெளியில வைக்க தான் பார்ப்பாரு, இந்த பாலிசியை அவர் மாத்த மாட்டார். இது ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக தொடரும். அப்போ இந்தியர்கள் இதுல வந்து வருத்தப்படுறது, நம்ம அமெரிக்காவை திட்டுறதுன்னா, நான் நடுநிலைமையா இருந்து என்ன சொல்லணும், அவன் நாட்டுக்குள்ள யார் அனுமதிக்கிறதுங்கிறது அவனோட விருப்பம். நீங்களே சொல்லுங்க, இந்தியாக்குள்ள நாளைக்கு ஒருத்தன் இந்தியாக்குள்ள விடமாட்டேங்கிறாங்கன்னு சொன்னான்னா அது இந்தியாவோட விருப்பம். எந்த நாட்டுக்கும் அவங்கள உள்ள அனுமதிக்கிறது அந்தந்த நாட்டினுடைய விருப்பம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அது எந்த கண்டிஷன்ஸ் போட்டு எந்த சட்டத்திட்டங்களை அவங்க போட்டு அதுபடி உள்ள அனுமதிக்கிறாங்களோ அதை நம்ம பூர்த்தி பண்ணா தான் உள்ள அனுப்புவான். நம்மளால பூர்த்தி பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பா அந்த நாட்டுக்குள்ள அனுப்பதான் மாட்டான். இது இயற்கையா நடக்கக்கூடியதுதான். ஒரு நாட்டிற்குள் நுழைந்து அந்த நாட்டுல வேலை பார்க்கறத உங்களோட உரிமையா நீங்க கோர முடியாது. நீங்க அது ஒரு ரைட்டா நீங்க கேட்க முடியாது. நீங்க என்ன செய்யலாம், ஒரு கன்செஷன் கேட்கலாம். அவன் கொடுத்தா உண்டு, கொடுக்காட்டி கிடையாது. அப்போ இந்த ஒரு லட்சம் டாலர் ஃபீஸ் கூட்டிட்டான் கூட்டிட்டான் நம்ம எதுக்கு குறை சொல்லணும்? கெட்ட போறது நீங்க கிடையாது, கெட்ட போறது யாரு? அமெரிக்கா கம்பெனி. அப்ப அந்த அமெரிக்கா உங்களை உங்களை கண்டிப்பாவே தேவைன்னா அமெரிக்கா கம்பெனி இந்த ஒரு லட்சம் டாலர் கெட்டட்டும், கெட்டிட்டு அமெரிக்கா உங்களுக்கு வீசா வாங்கட்டும். மத்த எந்த ப்ராசஸும் மாறல. இந்த ஒரே ஒரு விஷயம், அதாவது இந்த ஒரு லட்சம் டாலர் கட்டணுங்கிற விஷயம் மாறி இருக்கு. அப்போ நீங்க உண்மையாவே உண்மையாவே அந்த கம்பெனிக்கு நீங்க தேவை முதுகெலும்புன்னு உங்களை காசு கட்டி கூப்பிட போறான். அவன் அவன் நாட்டோட விஷயங்களை தான் பார்ப்பான், வெளிநாட்டோட விஷயங்களை பார்க்கணும் அவனுக்கு அவசியம் கிடையாது. என்ன வேணும், இந்திய அரசியல்வாதியா எல்லா நாட்டோட விஷயத்தையும் பார்த்துட்டு தான் நாட்டை தூக்கி பின்னால போடுறதுக்கு? ட்ரம்ப் அடுத்த எலெக்ஷன் நிக்கணும்னா அங்க ஏதோ ஒண்ணு செய்யணுங்கிறதுக்காக ட்ரம்ப் இதை செய்யறாரு. இப்போ இங்க இருக்கிற இந்த விஷயத்தினால இந்தியா பாதிக்குமானா இந்தியன் எக்கானமில ஒண்ணு பெருசா பாதிக்க போறது இல்லை. இதுல இருந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் அங்கிருந்து கான்ட்ராக்ட் வாங்கும்போது இந்த H one B visa மூலமா நம்ம ஆட்கள் அடிக்கடி போயிட்டு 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 வருவாங்க. சோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு புறவாசல் மாதிரி. அமெரிக்கால போய் ஒரு நாலு மாசம் இங்க இருந்து ஒருத்தர் இருப்பான், நாலு வருஷம் இருப்பான், இன்னொருத்தர் வருவான், அஞ்சு வருஷம் இருப்பான், இப்படி நம்ம ஆட்கள் இருந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த டைரக்ட் லிங்க் இருந்துச்சு இவங்களுக்கு வேலை செய்யறது. நம்மள இப்போ இன்ஃபோசிஸ் மாதிரி கம்பெனிகள், டிசிஎஸ் மாதிரி கம்பெனிகள் ஈஸியா இருந்துச்சு. அவங்க ஆட்கள் நிறைய பேர் ஹெச் ஒன் பி விசால அங்க வெளியில இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு லட்சம் டாலர்னு கூட்டும் போது இவன் ஆட்டோமேட்டிக்கா கொடுக்குறவன் அவனும் யோசிப்பான், இவங்களும் யோசிப்பான், எதுக்கு நம்ம அவ்வளவு செலவழிச்சு அனுப்பணும். அப்ப முன்னாடி பத்து பேர் அனுப்பிட்டு இருந்த இடத்துல இப்போ அவங்க ஒருத்தர் தான் அனுப்புவாங்க. அப்போ அமெரிக்கா போறவங்களோட எண்ணிக்கை குறையும். ஆனா இன்ஃபோசிஸோட கான்ட்ராக்ட் குறையும். ஆனா இன்ஃபோசிஸ்க்கு அவங்க கொடுத்த கான்ட்ராக்ட் அப்படியே தான் இருக்கும். அமெரிக்காவுக்கு அவங்க அனுப்புற ஆட்களோட எண்ணிக்கை குறையும். இது நேரடியா எந்த விதத்திலையும் சரி தவறான்னு எனக்கு தோணல. அமெரிக்கா தன்னோட நாட்டுக்குள்ள யார் வரணும் அதை டிட்டர்மைன் அது முடிவு பண்ணுது. ஆனா அமெரிக்காவை இப்படி H ஒன் பி விசா வந்தனால இந்தியா கொடுத்துருக்க அந்த கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் செல்லாதுனாங்க. அது தொடர்ந்து இந்த ஹெச் இன்ஃபோசிஸோ டிசிஎஸ்ஓ தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிற ஆட்கள் வந்து குறைவாங்க. அப்போ அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிற இந்தியர்களை பத்தி நம்ம அதிக அளவுல வருத்தப்படணுங்கிற கட்டாயம் நமக்கு கிடையாது. நம்ம நாட்டுக்குள்ள நம்ம இருக்கும்போது அவன் இங்க இருந்தான்னா அங்க போகணும்னு நினைச்சவன் அவன் போற போறான், போக முடியல இங்க இருந்துட்டு போறான் அப்படிதான் நினைக்கிறேன். அதை பத்தி ஏதோ அமெரிக்கா இந்தியாவுக்கு துரோகம் செய்து இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேச வேணாம். டாரிஃப் தான் நம்ம பாதிக்கப்படுறோம். இது ஏதோ அமெரிக்கா ஒருத்தன் போகணும்னு நினைக்கிறான், அவன் இந்தியாவில தான் இருக்கா, இந்தியாவில இருந்து அந்த வேலையை பண்ணிட்டு போட்டோம். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு, நம்ம பார்க்கணும். அமெரிக்கால எப்படின்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எல்லாரும் அமெரிக்கா தேசபக்தி இது ஒரு பக்தியும் கிடையாது. அமெரிக்கன் கம்பெனிக்கு இப்ப எங்க பணம் இருக்கோ பணம், அவ்வளவுதான். இப்ப உதாரணத்துக்கு நாளைக்கு அவனால சில விஷயங்கள் ஸ்பெஷலைஸ்ட் ஃபீல்டுக்கு ஆட்கள் நிறைய காசு கொடுத்து கூப்பிட வேண்டியது இருக்கு, இந்தியாவில தான் கூப்பிட வேண்டியது இருக்கு, இந்தியாவில தான் கம்ப்யூட்டர் நாலேஜ் அதிகம் உள்ளவங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய மைனஸ் நீங்க புரிஞ்சுக்கணும். நம்மளோட கம்ப்யூட்டர் நாலேஜ்லயும் மேக்ஸ் நாலேஜ் அதிகம் உள்ள ரெண்டு நாடுகள் இருக்குன்னா சைனா ரஷ்யா. ரெண்டு நாட்டுல இருந்து அவன் அதிக விசா கொடுக்க மாட்டான். ஏன்னா ரெண்டுமே அவனுக்கு எதிரி நாடு. அப்ப இந்தியர்களுக்கு இது ஒரு ஜாக் பாட்டு தான் இந்த H ஒன் பி விசா. தான் எழுபது சதவீதம் H ஒன் பி விசால இந்தியர்கள் இருக்காங்க. அப்ப நம்ம நிறைய இந்தியர்களை கூப்பிடணும்னு நினைச்சான்னா அவங்க ஒரு பேக் ஆபீஸ எந்த வேலை தேவையோ அதுக்கு பேக் ஆபீஸ் இந்தியாவிலேயே தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. அப்போ நீங்க காசு கொடுத்து அனுப்பாம அவன் இந்தியாக்குள்ளேயே வந்து ஒரு பேக் ஆபீஸ் தொடங்கினா இந்தியர்களுக்கு வேலையும் கிடைக்கும், இந்திய பொருளாதாரத்தை நேராக உயர்த்தும். இங்க இருந்து ஒருத்தன் வந்து ஒரு லட்சம் டாலர் கொடுத்துட்டு H ஒன் பி விசா அமெரிக்கால போய் உட்கார்ந்து இந்திய பொருளாதாரத்துக்கு என்ன பயன்? சல்லி காசு நமக்கு பயன் கிடையாது. ஆனா அதே சமயத்துல சரி விசா நிறைய கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப காஸ்ட்லி ஆகுது, நம்ம ஒரு சின்ன பேக் யூனிட் யோசி இங்க இந்தியா தொடங்கலாமேன்னு எல்லாரும் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து யோசிச்சாங்கன்னா அது இந்தியாவில வேலை வாய்ப்பை கண்டிப்பா கூட்டும், இந்திய பொருளாதாரத்தையும் கூட்டும். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அமெரிக்கால அரசாங்கம் முடிவு செய்வதை விட அங்க இருக்க கார்பரேஷன்ஸ் சொல்லுவாங்க, அங்க இருக்க பிசினஸ் தான் அமெரிக்கா என்ன செய்யணுங்கிறத முடிவு பண்ணுது. இந்த ஒரு லட்சம் டாலருங்கிறதே நாளைக்கு ட்ரம்ப் வந்து காலப்போக்கில் குறைக்கிறதோ அல்லது இல்ல பழைய மாதிரியே கொண்டு வந்தா கூட நான் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா கம்பெனிஸோட ப்ரெஷர் அவ்வளவு இருக்கும். ட்ரம்ப்புக்கு அதிக அளவுல காசு கொடுத்தது பாத்தீங்கன்னா ஈலான் மஸ்க் கொடுத்தாரு. அப்புறம் அந்த இதே சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் தான் அவருக்கு அதிக அளவுல காசு கொடுத்து அவர் எலெக்ஷன்ல ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்ப ட்ரம்ப் இந்த விஷயம் பண்ணது அவங்களுக்கு கொஞ்சம் மனசு வருத்தமா தான் இருக்கும், கோபமா தான் இருக்கும். இப்பவுமே மறைமுகமா பின்னால விஷயங்கள் பேச்சுவார்த்தை நடக்கும், எப்படி பண்ணீங்க, எதை பண்ணீங்க, எதை குறைங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு நடக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏதோ ஒரு கன்செஷன் ட்ரம்ப் கொடுப்பாரு. அவங்களுக்கு போதுமான கன்செஷனா இருந்தா இப்படி வச்சுக்கோங்க. ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னா நான் எதிர்பார்க்கிறது கண்டிப்பா அவர்கள் வேலைக்கு தேவையான அந்த பேக் ஆபீஸ் செலவை இந்தியா தொடங்க கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா நமக்கு நேரடி எம்ப்ளாய்மெண்ட் இந்தியாலையும் கூடும், இந்தியாவோட பொருளாதாரமும் வளர்றதுக்குள்ள ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை நம்ம இப்படிதான் பார்க்கணும். H ஒன் பி விசா கூப்பிட்டான் ட்ரம்ப், இந்தியாவுக்கு எடுத்தான், இந்தியாவுக்கு எடுத்தான். அவன் நாட்டிற்குள் நான் யாரை அனுமதிக்க வேண்டும், எந்த சூழ்நிலையில் அதிக அனுமதிக்க வேண்டும்ங்கிற உரிமை அந்தந்த நாட்டுக்கு உண்டு. அது அமெரிக்காவுக்கும் உண்டு, இந்தியாவுக்கும் உண்டு. இந்தியா நாளைக்கு வந்து ஒருத்தனை உள்ள அனுப்ப மாட்டேன்னா இந்தியாவோட உரிமை.
அதே மாதிரி அமெரிக்கா ஒருத்தர் உள்ள அனுப்பணும், அமெரிக்கா உள்ள வரணும். அந்த ஃபீஸை கூட்டியிருக்கான், அந்த ஃபீஸை கம்பெனிகள் கட்டினால் நீங்க உள்ள போகலாம். கம்பெனிகள் கெட்டவில்லை என்றால் நீங்கள் உள்ள போக முடியாது. பாதிப்பு யாருக்கு வருது? யாருக்குமே வரல. அமெரிக்கால நாளைக்கு நல்ல மூளை உள்ள ஆட்கள்லாம் அமெரிக்கா போகாம இந்தியாவிலே இருந்தாங்கன்னா இந்தியாவுக்கு இது ஒரு செல்வ செழிப்புன்னு நான் சொல்லுவேன். அவங்கெல்லாம் இந்தியாவில் உட்காந்து வேலை பார்த்து ஃபுல் பிரெயின் இங்கே போட்டாங்கன்னா இந்தியா வளர்க்குள்ள வாய்ப்பு இருக்கு. அமெரிக்காவுக்கு நல்ல பிரெயின்ஸ் போகாம அமெரிக்கா தான் கஷ்டப்படும். அவனே தான் கஷ்டப்படணும் வலிந்து ஏத்துக்கிட்டான்னா நம்ம அதுக்கு மேல அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால இந்த H one B visa fees கூட்டினது என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிற்கு நான் நல்லதுன்னே சொல்லுவேன். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் புறவாசலுக்கு போற மாதிரி அவ்வளவு பேர் இங்கிருந்து அங்க போய் அங்க போய் அங்க போய் உட்காந்துக்கிட்டு நம்ம ஊர்ல நம்ம காசை செலவழிச்சு படிச்சுட்டு எல்லாரும் அமெரிக்கால போய் உட்காந்துட்டீங்கன்னா அப்போ இந்த செலவழிச்ச காசுக்கு என்ன பயன்? இந்திய பொருளாதாரத்துக்கு என்ன பயன்? Zero, zero. அதே இது நாளைக்கு இங்க படிச்சுட்டு அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு அங்க வேலையெல்லாம் அவனுக்கு இந்திய ஆட்கள் தேவை, அவன் இங்க பேக் ஆபீஸ் தொடங்கினால இந்திய பொருளாதாரத்துக்கு பலன் ஜாஸ்தி. மிகச்சிறந்த மூளைகள் இப்படி ஹெச் ஒன் பி விசாக்கு கூட வரனால வேண்டாம்ப்பா அப்படின்னு சொன்னா அப்போ மிகப்பெரிய மிகச்சிறந்த மூளைகள்லாம் நிறைய கண்டுபிடிப்புகளை வந்து இந்தியாவில கண்டுபிடிக்கிறதுக்கு இந்தியாவோட எக்கானமி, இந்தியாவோட வரலாறு, இந்தியாவோட அறிவியலும் வளர்றதுக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதை நாம சரியா பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி நம்ம நாட்டை மேன்மேலும் உயர்த்த நம்ம முயற்சி பண்ணணும். அதனால இந்த H one B visa fees கூடுறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு பாதிப்பு கிடையவே கிடையாது. இதை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோம் என்றால் நாம அந்த ஏணியை பிடிச்சி மேல போயிடலாம். சரியா பயன்படுத்தாம வழக்கம் போல ட்ரம்ப் கூட்டாரு ட்ரம்ப் கூட்டாருன்னு கத்திட்டு மட்டும் இருந்தோம்னா நமக்கு எந்த பயனும் கிடைக்க போவதில்லை. இதுதான் என்னுடைய ஒரே முடிவு ஹெச் ஒன் பி விசா படி. இதான் ஹெச் ஒன் பி விசா வரலாறு சொல்லிட்டோம், அது எப்படி கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டோம், அது அமெரிக்கா அமெரிக்கால என்ன ஏர் அந்த என்ன எஃபெக்டை காசு ஏ ஏற்படுத்துச்சுன்னு நம்ம சொல்லிட்டோம். இதனால் இந்தியாவிற்கு முழுக்க முழுக்க ஆதாயமே. இதை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோம் என்றால் நாம் அடுத்தபடிக்கு முன்னேறி செல்லலாம். எல்லா இந்தியாவில் உள்ள சிறந்த மூளைகளும் இந்தியாவிலே தங்கும், அது இந்தியாவிற்கு நல்லது. இதுதான் என்னுடைய முடிவு. மீண்டும் மக்களுக்கு தேவையான மக்களை பாதிக்கின்ற ஒரு விஷயத்தை எடுத்து நாம் விவாதித்து அலசி ஆராய்வோம். மீண்டும் சந்திப்போம்.